Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ரொம்ப அற்புதமான ப்ரோக்ராம் இன்னைக்கு முகிலன் விளையில திரு பி கே சுந்தர்ராஜன் அவங்களுடைய இல்லத்தில் ரொம்ப நல்ல ஒரு நிகழ்ச்சி. ஒரு நூற்றம்பது பேர் கலந்துருப்பாங்க. பிரம்மாண்டமான ஏற்பாடுகள், எல்லாரையும் அக்காமடேட் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு ப்ராடாக ஒரு இடம், ரொம்ப அருமையான ஒரு ப்ரேயர் சிஸ்டம், எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக ரொம்ப கரெக்டாக இருந்தது. அது அவங்க முப்பத்தி மூணு வருஷமாக பகவானுடைய டிவோட்டியாக இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூணு வருஷமாக அவங்க இப்படி பாடுறதுனால அந்த வீடே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கடாட்சமாக, ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது. அந்த அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்கள்லாம் அப்ராடில் ஏதோ ஒரு ஃபாரினில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு இங்கே வந்துட்டு போன அழகு உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகாக நிம்மதியாக ஒரு க ஒரு குடும்பத்தை அழகாக ரொம்ப பிரமாதமாக காலம் கழிச்சிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக, ஒரு அருமையான ஒரு அமைதியான ஒரு இடம். இதெல்லாம் தான் பகவான் அருள் புரிவார். நம்முடைய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் எல்லாமே நாம தான் காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் பார்த்தப்ப என் மனசுல நிறைய ஓடிக்கிட்டே இருந்தது. நாம் இவ்வளவு நாளும் மிஸ் பண்ணிட்டோம், வாழ்க்கைக்கு வாழ்க்கையில பாதி நாளைக்கு மேல நாம வீண் பண்ணிட்டோம். முப்பத்தி மூணு வருஷமா இந்த மாதிரி பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை அவங்க பாடி இன்னைக்கு எவ்வளவு அழகா பிரமாதமா ஒரு குடும்பம் ஒரு கோவில் மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம இத்தனை வருஷமா வெறும் ஒரு மானிட பதறா கலியனா வாழ்ந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டோமே, நாம் இந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணிட்டோமே. இதெல்லாம் அன்னைக்கு நம்ம தொடங்கியிருந்தா அந்த வாழ்க்கை அன்னைக்கு நமக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருந்திருக்குமே. நாம இப்பதானே தொடங்கியிருக்கோம். முப்பத்தி மூணு வருஷமா பாடுற பக்தர்கள் எங்க, நாம் ஒரு ஒரு வருஷமா பாடிக்கிட்டு இருக்கிற பக்தர்கள் எங்கே அப்படிங்கிறத நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரி, இனி உள்ள நாட்களாவது, இன்னமும் காலம் கடந்து விடவில்லை, இனி உள்ள நாட்களாவது இதே போல பகவானுக்காக பகவானுடைய நாமத்துக்காக நாம் அயராது பாடுபடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு இலக்கு. அதுல நிறைய விஷயங்கள் நாம இந்த மாதிரி வெளியிடங்களுக்கு போறப்ப தான் நம்மளால் நோட் பண்ண முடியும். நாம இவ்வளவு நாளும் பகவானுக்கு என்னெல்லாமோ பிடிக்கும் பிடிக்கும்னு படைச்சோம். மட்டிப்பழம் பகவான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் அப்படின்னு படைச்சோம். பல வித நெல்லிக்காய் படைப்போம், எலுமிச்சம்பழம் படைப்போம், ஆப்பிள் படைப்போம், பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இன்னைக்கு தான் ஒரு விஷயம் அங்கே கற்றுக்கிட்டேன், பகவானுக்கு டீ படைச்சு வைக்கிறாங்க. அது உண்மை. ஏன்னா பகவான் நிறைய டீ குடிப்பார். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டருக்கு மேலே டீ குடிப்பார். அப்போ நாம் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே. பகவானுடைய ஒரு ஃபேவரட் ஐட்டம் டீ.
அதை டீ படைக்கலையே நம்ம, அப்போ இனிமேல் படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ஒரு படிப்பினை நமக்கு. அதே போல் அந்த ஒரு டைமிங், டெடிகேஷன், அவங்க முப்பத்தி மூணு வருஷம் ட்ரைனிங்கிறதுனால இந்த நாமம் பாடுற அழகே ரொம்ப அழகாக இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரும் பாக்கியமாக நம்ம அம்மையார் நடராஜனுக்கு ஒய்ஃப் வந்து ஒரு அழகான ஒரு பாட்டு பாடினாங்க. அது எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் வேறு பண்ணாங்க. ரொம்ப நல்லா பாடினீங்க, ரொம்ப அழகாக இருந்தது, யார் உங்களுக்கு இப்படிலாம் சொல்லி கொடுக்குறா, ரொம்ப அழகாக பாடுறீங்க, ரொம்ப அழகாக பாடுறீங்கன்னு. இந்த டியூன் தப்பு இருந்தாலும் ரொம்ப அழகாக அந்த வார்த்தைகளில் தப்பு இல்லாமல் நீட்டாக பர்ஃபெக்டாக பாடினாங்க. இவங்க வந்திருந்தாலும் அழகாக இன்றைக்கி ஒரு பாட்டு பாடியிருக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பு தவற விட்டுட்டோம். நிறைய நல்ல பாடல்கள்லாம் பாடினாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க. இதில் என்னன்னு கவனிச்சிங்கன்னா சில விஷயங்களை நாம் கவனிக்கணும். அவர் பேசினதை கவனிக்கணும். முதல்ல திரு பி கே சுந்தரராஜன் அவங்க பேசுகிறப்போ நம்மளை பற்றி ரொம்ப உயர்வாக பேசினார். என்ன உயர்வாக பேசினார்னா, இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நான் இவ்வளோ நாள் அதை மிஸ் பண்ணிட்டேன், பக்கத்தில் இவ்வளோ தூரம் இருந்திருக்கு, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. அங்கே வேற ஒன்றுமே கிடையாது, பகவானுடைய திருப்பாதம் அதற்கு சேவை, அடுத்தது அவருடைய திருநாமம் அதை பாடுறேன். வேற எதுவுமே அங்கே தெரியல எனக்கு. அவருடைய திருப்பாதமும் ஒரு வார்த்தை சொன்னார், அப்படி பகவான் அப்படியே வந்து அப்படியே உருவா நிற்கிறார். அப்படி பகவான் வந்து அப்படியே அவரை அமர்த்தி பாத பூஜை பண்ற மாதிரி என் கண்களுக்கு தெரியுது. அவ்வளோ பிரமாதமா பண்றாங்க. ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஜாயிண்டா ரொம்ப அழகா, ரொம்ப ஒரு டீம் ஒர்க்கா ரொம்ப பர்ஃபெக்டா பண்றாங்க. அது முடிஞ்ச உடனே எல்லாம் நீட்டாக டக் டக் டக்குன்னு எல்லாம் க்ளீன் பண்ணி அப்படி நடந்ததே தெரியாது, வெளியே தெரியாத அளவுக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக எல்லாம் எடுத்து மாற்றி ரொம்ப அழகா ரொம்ப அழகா பண்றாங்க. உண்மையாகவே சொல்றேன், இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் ஏதோ ஒரு பெரிய உச்சத்தை நோக்கி போக போகுது, அது எவ்வளோ தூரம் போகும்னு பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அவங்க சாட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி அவர் சொல்றார், நம்மளை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்றார். இவர் சிவகுமார்ஜி வந்து அடியார்க்கு அடியான் அப்படின்னார். இது பகவானுடைய அடுத்த கட்ட ஒரு வாக்கு. எப்படி சில பேர் நம்முடைய சில பேர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அதை போல இது அதை விட ஒரு அடுத்த கட்ட பட்டம். அடியார்க்கு அடியான் சிவகுமார் அவங்க, அடியார்களுக்கு அடியான் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தையை அவர் உபயோகம் பண்ணார். இதுல இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, அங்க வந்த இரண்டு சீஃப் கெஸ்ட் அவங்க ரெண்டு பேருமே மிக பகவானுடைய சேவையில மிகப்பெரிய ஆட்கள். திரு அட்வொகேட் பாலகிருஷ்ணன் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வருஷமா பகவானை நேரில் பார்த்து பகவானுடைய அனு அனுகிரகங்களை பெற்று பகவானுக்காக பணிவிடைகள் செய்கிறவர். அதே போல திரு முருகதாஸ் அவரு திருமணமே பண்ணிக்காம காலம்பூதா பகவானுக்காகவும் பாகவதமும் பகவத்கீதையும் அவருடைய சொந்த செலவில் ஆங்காங்கே போய் பிரச்சாரங்கள் பண்ணி அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க. அவருடைய பேச்சு அவ்வளோ அழகாக சத்சங்கங்களை பா பேசி அவர் காலம்பூதா சம்பாதித்தது எல்லாமே இந்த திருப்பணிகளுக்காக அவர் செலவழிக்கிறார். இவங்க வரிசையில் நம்மளையும் அவங்க அங்கீகரித்து ஏதோ இன்னைக்கு வந்ததுக்கு அவங்க இவங்களெல்லாம் எதுக்கு ஒரு சாதாரண உட்கார வைக்கணும்னு நினைக்கல. நாம் முதல்ல அவர் கேட்டுக்கிட்டபடி வாசலில் வந்து நம்மளை வரவேற்றார். வரவேற்றப்போ நீங்கள் தான் கரெக்டாக நேரத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வாம் welcome பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போனார். அப்போ ஒரு மூணு விஐபி சேர் போட்டிருந்து, நீங்கள் அதில் ஒரு சேரில் உட்காருங்கன்னா நான் சொன்னேன், இல்லை வேண்டாம், பெரியவங்க உட்காரட்டும், நான் இதில் உட்காருறேங்க, அந்த சேர் உங்களுக்காக தான் போட்டிருக்கு, நீங்கள் அதில் உட்காருங்க அப்படின்னார். சரி, அதில் வந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கிட்டையும் இது யார் தெரியுமா, இது யார் தெரியுமா, இவர் தான் சிவகுமார், இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் வச்சிருக்கிறாரு அவர் தான். எல்லாருமே நான் கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நீங்கள் தானே அது, எங்களுக்கு எங்கே இருந்தெல்லாமோ ஃபோன் வரும். அதில் அங்கே உள்ள அந்த பேயோடு ஆனந்த குருகுலத்தில் உள்ள ஒரு அலுவலர் சொல்கிறாரு, ஐயா உங்களை தேடி எங்களுக்கு நிறைய ஃபோன் வரும் ஐயா, இந்த சிவகுமாருங்கிறது யார், இங்கேயா உங்கள் கூட இருக்கிறாரு, இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் எங்கே இருக்குது, நிறைய ஃபோன் கால் எங்களுக்கு வரும், அப்போல்லாம் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதனால இது தெரியலங்க, எங்களுக்கு யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவோம். உங்களை தேடி எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அந்த திருவண்ணாமலை ஆசிரமத்திலேருந்து கூட எங்களுக்கு ஃபோன் வந்தது, இந்த சிவகுமாருங்கிறது யாருங்க, இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் எங்கே இருக்குது, நீங்களா வச்சிருக்கீங்க அப்படி கேட்டு இப்போ ஃபோன் வந்தது அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் it's a wonderful response. அதே போல் நம்மளை அவங்க நடத்தின விதம் ஃபென்டாஸ்டிக் விதம் உங்களுக்கு தெரியும். நம்மளெல்லாம் ரொம்ப வார்ம் welcome பண்ணி எல்லோரும் ரொம்ப கவனித்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிரேக்கு, அப்புறம் திருப்பி நாமம், திருப்பி ஒரு சத் சங்கம், அப்புறம் அழகான முறையில் சாப்பாடு பிரம்மாண்டமாக. அதில் வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு ஒரு நாலு பேருக்கு, எங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு தனியாக ஒரு இடத்துல ஒரு சாப்பாடு. அதை கவனித்த விதம், ஒரு நான்கு பெண்கள் எல்லாம் பெரிய குடும்பத்தில் உள்ளவங்க தனியாக நின்று அது வைக்கட்டுமா இது வைக்கட்டுமா, அது சாப்பிட்றீங்களா அது சாப்பிட்றீங்களா, ரொம்ப ஒரு உபசரணை. நம்மளை போல் யாராவது அவங்கள போய் பாரு ஏதாவது வேணுமான்னு கேளு அப்படிலாம் இல்லை, அவங்க நின்று பக்கத்தில் நின்று உபசரித்த விதம் இதுதான் சொல்லுவாங்க மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. என்ன இருந்தாலும் அது ஒரு உயர்ந்த கலாச்சாரத்தின் உச்சம். இது எதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நாம் இதை படிப்பினையாக நம்ம எடுத்துக்கிட்டு நாமளும் இந்த மாதிரி இப்போ நல்ல பேர் தான் இருக்குது, இருந்தாலும் இனிமேல் ஒரு கெட்ட பேர் வாங்கிறாம இதை இன்னும் பல படிகள் மேலே கொண்டு போகிறதுக்கு நாம் ரெடியாகணும். இதில் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, நாம் வந்து டைமிங்கில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கூட ஆல்ரெடி நமக்கு சீனியராக இருக்கிறவங்க அதை பண்ணுறாங்க. நம்ம நாம் இன்னைக்கு வந்துட்டு ஆல்ரெடி ஒரு சிஸ்டம் இருக்கிறத நம்ம கொலாப்ஸ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி அவங்க ஒரு சிஸ்டம் கரெக்டாக பண்ணுறாங்க. நாம் நாளைக்கு இன்னும் இப்போ நம்ம இப்படி நிறைய இடங்களுக்கு போகிறச்ச நிறைய பேர் புதுசாக நம்மளை பற்றி அறிஞ்சு நாங்கள் வருவோம், இனி அங்கே வருவோம், இனி அங்கே வருவோம்னு சொல்கிறப்போ நாளைக்கு மேபி நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு ரெண்டு மூணு கெஸ்ட் வந்து நிற்கலாம். எல்லாரும் ரோடு எங்கே இருக்குது, வீடு எங்கே இருக்குன்னு எல்லாம் கேட்டாங்க. திடீர்னு வந்து நிற்கிறப்போ நம்ம டிவோட்டிஸே வராமல் இருந்தாங்கன்னு வைங்களேன், என்னடா இது நாம தான் வந்திருக்கோம், ஆட்களே காணோம் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடாது. அப்போ டைமிங் நான் எல்லாத்தையும் நாலு மணிக்கு ஷார்ப்பாக தொடங்கிடுவோம், நாலு மணிக்கு ஷார்ப்பாக தொடங்கிடுவோம், அது கரெக்டு. ஆனால் ஆட்கள் வேணுமே. அப்போ அந்த டைமிங் நாம் ஒன்று கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் ஒன்று. அடுத்தது இன்னும் சில விஷயங்கள் நாம் அங்கே கற்றுக்கிட்ட மாதிரி, அந்த நிறைய பாடல்கள் அவங்க ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு பாடல்கள் பாடுறாங்க. அதாவது பூஜை பண்றப்போ ஒரு பாடல், அந்த பூஜை முடிகிறப்போ ஒரு பாடல், மங்களம் சுப மங்களம், அந்த பாடல்கள் நல்லா பாடுறாங்க. இது ரொம்ப ஈஸி. நம்மகிட்ட இந்த புத்தகங்கள்லாம் இருக்கு. அதை பாடுறதுக்கு நாம தனியாக ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம அங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். இதை இந்த இன்னும் மீதம் இருக்க நாட்களில் கூட நாம் பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இந்த பாடல்களெல்லாம் நாம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா நமக்கு இது சரியாக வராது. அப்போ அந்த மாதிரி இந்த பாடல்களை நாம் இந்த மீதம் உள்ள நாட்களில் நாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்தது நிறைய பாடல்கள் இருக்குது பகவானுக்கு, நல்ல நல்ல பாடல்கள் அங்கே பாடினாங்க. ஒவ்வொரு லேடியும் ஒவ்வொரு பாட்டு பாடுறாங்க, அழகாக பாடுறாங்க. அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. அதே போல் அந்த பூஜை வைக்கிற விதம், இந்த மாதிரி நிறைய விதங்கள் நாம் கற்றுக்கிட்டோம். ஆனால் நாம் பண்ணுறது ஃபென்டாஸ்டிக்காக தான் இருக்குது. ஏன்னா அதனால தான் அவங்க அதை புகழ்ந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் சில நல்ல விஷயங்கள் அங்கே இருக்கிறத நாம் எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய பழக்கம், நம்ம கோயில் கட்ட போகிறோம். அங்கே கூட கூட்டத்தில் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் கோயில் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத. கூட்டத்தில் அவங்களும் பெருமையாக அனௌன்ஸ் பண்ணாங்க. வைகாசி மாதம் கால் நாட்டுறாரு, கோயில் கட்ட போகிறாரு, சிவகுமார் வந்து பிரமாதம் பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாருமே பேசினாங்க. அது நமக்கு சந்தோஷம், அது சந்தோஷம் நமக்கு. இதில் ஃப்ரெண்டில் உட்காருங்க, ஃப்ரெண்டில் உட்காருங்க. அப்போது நாம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, புது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போவே நம்மளை நிறைய விஷயங்களை பழக்கப்படுத்திக்கணும். ஒன்று, அந்த கேட்ல இருந்தே ஆரம்பிக்கணும். அந்த செருப்புகள்லாம் கரெக்டாக அடுக்கி வைக்கிறது, வெளியே பார்க்கிங்கில் நம்முடைய வாகனங்கள் எல்லாம் கரெக்டாக அடுக்கி விடுறது. இங்கே வந்த பிறகு சேர்ஸ்லாம் கரெக்டாக போட்டிருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேர்லாம் கரெக்டாக போட்டிருக்கிறது. வரவங்களை யாருடைய நம்ம நீங்கள் எல்லாருமே வரவங்களை ஒரு சார்பாக வணக்கம் தெரிவித்து welcome பண்ணலாம். எல்லாரும் வரக்கூடியவங்களும் வாங்க உட்காருங்க. எல்லாரையும் அடியந்தான் போய் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லணும்னு இல்லை, நீங்கள் கூட வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒரு இரு கரம் கூப்பி அவங்கள ஒரு நமஸ்காரம் பண்ணி வரவேற்கணும். இதெல்லாம் நாம் இங்கே மட்டும் இந்த படிப்பினை நமக்கு வந்துட்டு அடுத்து நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம பேர பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நம்ம கொண்டு போகணும். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிமுறை. அப்போ இதெல்லாம் நாம் வந்து கற்றுக்கணும். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால தான் செல்லும் இடமெல்லாம் நமக்கு சிறப்பாக இருக்குது. ராம்ஜி ஆசிரமம் போனாலும் இந்த மாதிரி இடங்களுக்கு போனாலும் நமக்கு பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் பகவான் யோகி ராம்சுரத்குமார் நம்மளை எல்லோரையும் ஒரு படி மேலே. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா வந்தவங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும், அங்கே இருந்தவங்களே நாம தான் ஒரு உயர்வான இடத்துல உட்காந்துருது. எல்லாரும் நம்மளை ஒரு ஒரே யூனிஃபார்மில் எல்லாரும் ருத்ராட்சம் போட்டு, என்னடா இது நாம முப்பத்தி மூணு வருஷமா இப்படி இருக்கிறோம், நமக்கு இப்படி இல்லையே, ஆனால் இவங்கெல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டா, என்ன அழகா, என்ன நீட்டா. இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தீங்கன்னா இன்னும் அழகா இருந்திருக்கும். அந்த சீரியல் அப்படி பார்க்குறப்ப எல்லாரும் ஒரே யூனிஃபார்மா, எல்லாரும் ருத்ராட்சம் போட்டு என்ன அழகா வந்திருக்கீங்க, எல்லாரும் ப்ராப்பரா வந்திருக்கீங்க, ரொம்ப இதாக வந்திருக்கீங்க. அது எல்லாருக்கும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது பிரியாக்கா பிரியாக்கா பாடினதும் அவங்க அக்கா வந்து நல்லா அழகா பாடுனியம்மா, அந்த பாட்டை எங்களுக்கு அனுப்பி விடுறீங்களா, அப்படின்னு கேட்டாங்க.
அப்ப இன்னும் ரெண்டு அந்த மாதிரி எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நாம இதை இன்னும் ஒரு டீமாக நம்ம எங்கேயும் போய் ஒரு டீமாக வந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு பத்து பேர் போனால் நல்லாயிருக்கும். அதை வந்து நாம் எப்போவுமே கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதுக்கு பகவானுடைய அனுகிரகமும் வேணும். அந்த அனுகிரகத்தை கேட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. இனி வருங்காலத்தில் நாம் இன்னும் ஒருபடி ஒருபடி மேலே போய் நல்ல விதமாக நாம் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் வளர்ந்து வருதோ இல்லையோ, நம்முடைய பெயர் எங்கே எல்லா இடம் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்னு ஒன்று இருக்கு, அது பிரம்மாண்டமாக நடக்குது. நான் போன சத்சங்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு நாள் திருவண்ணாமலையில் நம்ம சேலஞ்ச் பண்ணிட்டு வந்த மாதிரி இந்த ஆசிரமத்தை விட ஒரு பெரிய ஆசிரமமாக நாங்கள் வளருவோம் அப்படின்னு நம்ம சொன்னோம். நாகர்கோயில் அப்படின்னாலே இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் தான் அப்படிங்கிற ஒரு பெயர் இனிமேல் தலை தோங்கும். அதுக்கு உண்டான காலம் அதி விரைவில் வரும். சரி, எல்லோருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுக்கு அவர் அது கூட சொன்னார், P K Radhakrishnan P K அவர் அவர் சொன்னார், இவங்க எல்லாரையும் இவர் சிவகுமார்ஜி வந்து கூட்டத்தில் எங்களோட பில்லர் அப்படின்னு சொல்லுவார், எங்களோட தூண்கள் இவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு அதை கூட சொன்னார். அந்த அளவுக்கு இந்த பெண்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா சிறப்பாக ஒர்க் பண்றாங்க, அங்க ரொம்ப சிறப்பாக அந்த இதுல ஒர்க் பண்றாங்க, ரொம்ப அழகா பண்றாங்க, அதனாலதான் இவங்க எல்லாரும் இவர் பில்லர்னு சொல்றாரு அப்படின்னு அதை கூட அவர் அதில் மென்ஷன் பண்ணார். ரொம்ப ஒரு இதெல்லாம் கேட்குறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம். எது இந்த இந்த புகழ்லாம் உங்களுக்கு உங்களால தான், இதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இதை வழி நடத்துகிற உங்களெல்லாம் அந்த அளவுக்கு பழக்கி ஒரு வழி நடத்திக்கிட்டு இருக்கிற அடியனுக்கு ஒரு சின்ன கிரெடிட். வாங்க உட்காருங்க உட்காருங்க. அடியனுக்கு ஒரு சின்ன கிரெடிட். இந்த கிரெடிட் வந்து இன்னும் இன்னும் நாம மேலே போகணும், நம்ம நல்ல விதமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் நமக்கு தூண்டுது. எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணையால் அது இன்னும் நாம் வளர்ந்து நாம் ஒரு வழிகாட்டியாக இருப்போம்ங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுருராயா.